கீழ கபிஸ்தலம் உச்சி மகா காளியம்மன் ஆலயத்தில் பால்குட திருவிழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கீழ கபிஸ்தலம் கூத்தானம் தோப்பு தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ உச்சி மகா காளியம்மன் ஆலய 15ஆம் ஆண்டு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அது சமயம் கீழ கபிஸ்தலம் பவுண்டு காவேரி ஆற்றில் இருந்து சக்தி கரகம் பால் காவடி எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்து அங்கு அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. மதியம் கஞ்சி வார்த்தல் நடைபெற்றது. இரவு காவிரி ஆற்றில் இருந்து சக்தி கரகம் அக்னி கொப்பரையும் எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக வான வேடிக்கை மேளதாளத்துடன் கோவிலை வந்தடைந்து இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து வழிபட்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கீழ கபிஸ்தலம் மெயின் ரோடு கூத்தானம் தோப்பு கிராமவாசிகள் இளைஞர் நற்பணி மன்றத்தினர் செய்திருந்தனர்.